Hi friends, Sunday எடுத்த வீடியோ. நான் காலையில் பூரி செஞ்சு சாப்பிட்டோம். லஞ்சுக்கு எல்லாம் எடுத்து செஞ்சுட்டேன். பன்னெண்டு மணிக்கே எல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம விரதம் பண்ணாங்க எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா ஈவினிங் கூட்டம் ஓவராக இருக்கும். பக்கத்தில் தான் இருக்குது கோயில் வந்து மாரியம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு வந்து நான் ஆவணி மாதம் மொதல் ஞாயிறுலேருந்து விரதம் இருப்போம். கடைசி ஞாயிறு வந்து நாங்கள் பொங்கல் கறி எடுத்து சமைச்சு விரதம் முடிப்போம். கா மதியம் போனதுனால கூட்டம் இல்லை. ஈவினிங் வந்து எல்லா கிராமத்துலேருந்தும் பூத்தட்டும் இது முளைப்பாரி எடுத்து வந்திருக்காங்க. இது ஒரு கிராமம். கிராமம் கிராமமாக எடுப்பாங்க. ஒவ்வொரு சண்டே பிரித்து பிரித்து காலையிலேருந்தே எடுக்கிறாங்க. பால் குடம் மதியம்னா. இது வந்து இன்னொரு ஏரியாவில் இது இங்கே வந்து பூத்தட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. இது போல் ஒவ்வொரு கிராமத்துலேருந்தே எடுத்துகிட்டு வருவாங்க. Thank you friends.